நாம வீட்ல காகத்துக்கும் குருவிக்கும் சாதம் வைக்கிறோம்னா அங்க நல்லா சாப்பிடக்கூடிய 15 காக்கைய பத்தி யோசிக்கிறீங்க. ஆனா நல்லா உணர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், அதுல ஒன்று இயலாததா இருக்கும். ஏன்னா இறைவன் நமக்குள்ள அந்த எண்ணத்தை கொண்டு வர்றாருன்னா நல்லா சாப்பிடுற 10 பேருக்காக இல்ல, உண்மையிலுமே அந்த ஜீவனால முடியாது, வயசாயிருக்கும், உடல்ல ஏதாவது குறைபாடு இருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உள்ள ஒரு ஜீவனுக்கு பசியாத்தணும். அப்ப நீ செய்யறத 10 பேர் எடுத்துக்கிட்டாலும் உண்மையிலே ஒரு ஜீவனுக்கு தேவைப்படுது இல்லையா, அதற்காகத்தான் நாம செய்யறோங்கிறத தெரிஞ்சுக்கணும். நானும் இதை உணர்ந்திருக்கேன். வீட்ல சாப்பாடு பொங்கி உயிரினங்களுக்கு வைக்கும்போது ஒரு காக்கா ஒத்த காலோட வரும், இன்னொரு காக்கா ரெக்கையில அடிபட்டு பறக்கவே ரொம்ப கஷ்டப்படும். அப்ப அந்த ஜீவராசிகள் உணவெடுக்கும்போது உண்மையிலேயே அதுதான் அதுல உள்ள குறிக்கோளுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல பாவம் புண்ணியம்லாம் யோசிக்க வேண்டாம். இது வச்சா கூடி கூடியா புண்ணியம் வரும், ஆனா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். முதல்ல மனசுல தெளிவா நிறுத்திக்கணும், இது இறைவன் நமக்கு கொடுத்த வேலை.